தமிழ் அன்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பன் சரவணன். வரலாறுகளின் வரலாறு என்ற நிகழ்ச்சியின் வாயிலாக நாட்டின் விடுதலைக்காக ஆயுதம் ஏந்தி இராணுவ ரீதியில் போராடிய மாவீரனை பற்றி தான் தெரிந்து கொள்ளப் போகிறீர்கள். எனக்கு உங்கள் செங்குருதியை தாருங்கள், அதில் நான் உங்களுக்கு இந்தியாவின் சுதந்திரத்தையே தருகிறேன் என முழங்கிய ஓர் எரிமலை. சுதந்திரத்தை யாராலும் கொடுக்க முடியாது, தாமாகத்தான் எடுக்க வேண்டும் என்று கூறிய அக்னி கடல். இந்திய வரலாற்றில் ஒப்பற்ற நாயகன், வரலாற்றின் அழியா சரித்திரம், ஆங்கில ஏகாதிபத்தியத்திற்கு மிகப்பெரிய சவாலாக திகழ்ந்தவர், இளைஞர்களின் கனவாய் வாழ்ந்த சிங்கம். இந்திய சுதந்திரத்திற்கான இவரதின் முழக்கங்களும் போராட்டங்களும் அழியா புகழ் பெற்றது, இன்றளவும் விளங்குகிறது. அவர்தான் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்கள். வன்முறை மோசமானதுதான், ஆனால் அடிமைத்தனம் அதனை விட மோசமானது. நேதாஜி என்ற ஒற்றை சொல்லை கூறினால் ஒவ்வொருவரின் இரத்த நாளங்களும் துடிக்கும். இந்தியாவில் தற்போதைய ஒரிசா மாநிலம் கட்டாக் என்னும் இடத்தில் 1897ஆம் ஆண்டு ஜனவரி திங்கள் 23ஆம் நாள் வங்காள இந்து குடும்பத்தில் ஜானகிநாத் போஸிற்கும் பிரபாவதி தேவிக்கும் சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் மகனாக பிறந்தார். இவரது தந்தையின் குடும்பம் 27 தலைமுறைகளாக வங்க மன்னர்களின் படை தலைவர்களாகவும் நிதி மற்றும் போர் அமைச்சர்களாகவும் பணியாற்றி வந்த பெருமைமிக்க மரபு வழியை உடையது. 8 ஆண் பிள்ளைகளையும் 6 பெண் பிள்ளைகளையும் கொண்ட இக்குடும்பத்தில் 9வது குழந்தையாக சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் பிறந்தார். தனது 5 வயதின் போது கட்டாக்கிலுள்ள பாப்டிஸ்ட் மிஷன் ஆரம்ப பள்ளியில் இணைந்து 7 ஆண்டுகள் தொடக்க கல்வி பயின்றார். உயர்கல்வியை கொல்கத்தா ரேவன்ஷா கல்லூரியில் தொடங்கினார். 1913ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்வில் கல்கத்தா பல்கலைக்கழக எல்லைக்குள் 2வது மாணவராக தேறினார். இவரது தாயார் மிகுந்த தெய்வ பக்தி மிக்கவர். அதனால் இவரும் சிறு வயது முதலே விவேகானந்தர் போன்ற ஆன்மீக பெரியோர்களின் பால் ஈடுபாடு உடையவராகவும் இருந்தார். எதிலுமே பற்றற்று இருந்ததுடன் தனது 16ஆம் வயதில் வீட்டை விட்டு வெளியேறிய சுபாஷ் சந்திரபோஸ் அவர்கள் தன் ஞான வழிக்கான ஆசானை தேடி 2 மாதங்கள் அலைந்தார். துறவு பாதையில் செல்ல விரும்பிய சுபாஷ் சந்திரபோஸ் அவர்கள் ஞான மார்க்கத்திற்கு ஏற்ற குரு கிடைக்காததால் தந்தையாரின் வேண்டுகோளுக்கு இணங்கி 1915ஆம் ஆண்டு கொல்கத்தா மாநில கல்லூரியில் சேர்ந்தார். அக்காலத்தில் ஆங்கில இனவெறி மிக்க வரலாற்று ஆசிரியரான CF ஓட்டன் என்ற ஆசிரியர் அங்கு கல்வி கற்பித்து வந்தார். அவர் கல்வி கற்பிக்கும் நேரங்களில் பெரும்பாலும் இந்தியர்களை அவமதித்து வந்தார். இவருடன் ஏற்பட்ட சண்டையின் காரணமாக சுபாஷ் சந்திரபோஸும் அவரது நண்பர்களும் கல்லூரியை விட்டு நீக்கப்பட்டதுடன் 2 ஆண்டுகள் வேற எந்த கல்லூரிகளிலும் படிப்பை தொடர முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டனர்.
இதனால் தன் கல்வியை ஓராண்டு காலம் தொடர முடியாதிருந்த சுபாஷ் சந்திரபோஸ் அவர்கள் CR Das மற்றும் சிலரின் உதவியுடன் 1917ஆம் ஆண்டு இசுக்காட்டிய சர்ச் கல்லூரியில் சேர்ந்தார். அங்கு 1919ஆம் ஆண்டு இளங்கலை பட்டப்படிப்பில் முதல் வகுப்பில் தேறியதுடன் மாணவர்களுக்குரிய படைப்பயிற்சியிலும் சிறப்பாக தேறினார். அக்காலத்தில் நாட்டு சூழ்நிலையை பற்றி அடிக்கடி வீட்டில் விவாதங்களில் ஈடுபட்ட சுபாஷ் சந்திரபோஸை பார்த்த அவரது தந்தையார் இவரை அரசியலில் ஈடுபடுத்த விரும்பாது லண்டனுக்கு ICS தேர்வு படிக்க அனுப்பி வைத்தார். தன் படிப்பை தொடர்ந்த சுபாஷ் சந்திரபோஸ் அவர்கள் 1920இல் இந்திய மக்கள் சேவை படிப்புக்கான நுழைவுத் தேர்வில் பங்கேற்ற அவர் இந்தியாவிலேயே நான்காவதாக தேர்ச்சி பெற்றிருந்தார். ஆனால் தன் நாட்டை அடிமைப்படுத்தி வைத்திருக்கும் ஆங்கிலேயரிடம் வேலை செய்யக்கூடாது என கருதி தான் முயற்சியுடன் படித்து பெற்ற தனது பதவியை லண்டனிலேயே பணித்துறப்பு செய்தார். சுபாஷ் சந்திரபோஸ் அவர்கள் கடிதம் மூலம் CR தாஸிடம் தன் தாய்நாடு திரும்பியதும் இந்திய விடுதலை போரில் பங்கேற்க ஆலோசனை கேட்டிருந்தார். அதை ஏற்று சுபாஷ் சந்திரபோஸ் வருவதாயிருந்தால் தான் ஏற்றுக்கொள்வதாகவும் பதவி துறந்ததை பாராட்டியும் CR Das அவர்கள் மறுகடிதம் அனுப்பினார். இக்காலகட்டத்தில்தான் தென்னாப்பிரிக்காவிலிருந்து இந்தியா திரும்பியிருந்த மகாத்மா காந்தியும் இந்திய அரசியலில் ஈடுபட்டார். ஜாலியன் வாலாபாக் படுகொலைக்கு தலைமையேற்று நடத்திய ஜெனரல் டயரை சுட்டுக் கொன்றார் உத்தம் சிங். அதனை கண்டித்து அறிக்கை வெளியிட்டார் காந்தி. ஆனால் உத்தம் சிங்கை பாராட்டி கடிதம் அனுப்பினார் சுபாஷ் சந்திரபோஸ். இதுவே காந்திக்கும் போஸுக்கும் இடையிலான உரசலை அதிகரித்தது. அதன் பிறகு காங்கிரஸ் பதவியிலிருந்து விலகிய நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்கள் 1939இல் அகில இந்திய ஃபார்வர்டு பிளாக் கட்சியை தொடங்கினார். அதன் அகில இந்திய தலைவராக நேதாஜியும் தமிழக தலைவராக பசும்பொன் முத்துராமலிங்க தேவரும் பதவியேற்றுக் கொண்டனர். இரண்டாவது உலகப் போர் தொடங்கியதும் இந்திய மக்களின் ஒத்துழைப்பை பிரித்தானிய அரசு கோரியது. ஆனால் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்கள் பிரித்தானிய ஆட்சிக்கு எதிராக இந்திய மக்களை ஒன்று திரட்டுவதில் ஈடுபட்டார். இதன் காரணமாக 1940ஆம் ஆண்டு நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்கள் சிறையில் அடைக்கப்பட்டார். உலகப் போரின் ஆரம்பத்தில் பிரித்தானிய படைகளுக்கு தோல்வி ஏற்பட்டது. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி பிரித்தானியரின் எதிரி நாடுகளின் ஒத்துழைப்புடன் இந்தியாவை விடுவிக்க வேண்டும் என்று நேதாஜி எண்ணினார். அதற்கு சிறையிலிருந்து வெளியே வர வேண்டும் என்றும் கருதினார். 1940ஆம் ஆண்டு சிறையில் உண்ணாவிரதம் தொடங்கினார். சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களின் உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டால் பெரும் விளைவுகள் ஏற்படும் என்று பிரித்தானிய அரசு முன்பே அறிந்திருந்தது. எனவே உண்ணாவிரதத்தை கைவிடும்படி அவரிடம் அதிகாரிகள் கெஞ்சினார்கள். ஆனால் சுபாஷ் சந்திரபோஸ் அவர்கள் இணங்கவில்லை. உண்ணாவிரதம் தொடங்கி ஒரு வாரம் ஆயிற்று. நேதாஜியின் உடல்நிலை மோசமடைந்தது. வேறு வழியின்றி நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களை அரசாங்கம் விடுதலை செய்தது. ஆனால் அவரை சுற்றி ரகசிய காவலர்கள் சாதாரண உடையில் 24 மணி நேரமும் கண்காணித்தபடி இருந்தனர். எப்படியும் இந்தியாவிலிருந்து வெளியேறிட வேண்டும் என்று நேதாஜி தீர்மானித்தார்.
1941 ஜனவரி 26 அன்று இரவிலிருந்து நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்கள் அவருடைய அறையில் காணப்படவில்லை என்றும் இருப்பிடம் பற்றி இதுவரை தகவல் எதுவும் கிடைக்கவில்லை என்றும் தகவல் வெளியிடப்பட்டது. இந்தியாவிலிருந்து வெளியேறிய சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களுக்கு எதிர்பாராத விதமாக ஜெர்மனிக்கு வருமாறு ஹிட்லரிடமிருந்து அழைப்பு வந்தது. 1941ஆம் ஆண்டு சுதந்திர இந்திய மையம் என்ற அமைப்பை தொடங்கி ஆசாத் ஹிந்த் என்ற வானொலி சேவையையும் உருவாக்கி விடுதலை தாகத்தை அங்கிருந்த இந்திய மக்களிடம் விதைத்தார். நாட்டுக்கு என தனிக்கொடியை உருவாக்கி ஜனகணமன பாடலை தேசிய கீதமாக அறிவித்தார். போர்க்காலத்தில் நீர்மூழ்கி கப்பல் மூலம் ஜப்பான் சென்று இராணுவ ஜெனரல் டோஜோவை சந்தித்து உதவி கேட்டார் சுபாஷ் சந்திரபோஸ் அவர்கள். உதவிகள் தயாரானது. பிரித்தானிய அரசுக்கு எதிராக ராஸ் பிகாரி போஸால் உருவாக்கப்பட்டு செயல்படாமல் இருந்த இந்திய தேசிய இராணுவத்தை மீள் உருவாக்கம் செய்து அதன் தலைவரானார் சுபாஷ் சந்திரபோஸ் அவர்கள். விடுதலைக்காக போராடி நாட்டிற்காக உயிர் தர இளைஞர்கள் வேண்டுமென ஆட்கள் திரட்டி பயிற்சி அளிக்கப்பட்டது. இந்தியாவில் அனைவரும் காந்தியின் அகிம்சை வழி போராட்டத்தில் விரும்பி சென்றமையால் இராணுவத்திற்கு சிலரே செல்ல நேர்ந்தது. தமிழகத்தில் முத்துராமலிங்க தேவரால் சுமார் 600க்கும் மேற்பட்ட தமிழர்கள் இராணுவத்தில் இணைந்தனர். நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்கள் இந்திய தேசிய இராணுவத்தின் பொறுப்பை ஏற்க 91 நாட்கள் நீர்மூழ்கி கப்பலில் பயணம் செய்த ஜெர்மனியிலிருந்து சிங்கப்பூர் வந்தடைந்தார். 1943ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 9ஆம் தேதி பதவியேற்றார். அவர் உரையாற்றிய மாபெரும் கூட்டத்தில் டெல்லியை நோக்கி செல்லுங்கள் என போர் முழக்கம் செய்தார். இவரின் வேண்டுகோள் அனைவரது மனத்திலும் பசுமரி தானி போல பதிந்தது. இந்திய தேசிய இராணுவத்தில் ஜான்சி ராணி என்னும் பெயரில் பெண்கள் படை உருவாக்கப்பட்டது. இதன் தலைவர் டாக்டர் லக்ஷ்மி. இப்படையில் தமிழ் பெண்கள் பெருமளவில் பங்கேற்றனர். சுபாஷ் சந்திரபோஸ் அவர்கள் 1945 ஆகஸ்ட் 18ஆம் தேதி அன்று தைவான் நாட்டில் ஒரு விமான விபத்தில் இறந்துவிட்டதாகவும், ரஷ்யாவுக்கு சென்று 1970களில் இறந்துவிட்டதாகவும், ஒரு துறவியின் வடிவில் இந்தியாவில் மறைமுகமாக வாழ்ந்து 1985இல் இறந்துவிட்டதாகவும் பல கருத்துக்கள் பரவியிருக்கின்றன. நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களின் மரணத்தில் பல்வேறு விதமான மர்மங்கள் நிறைந்திருந்தாலும் மக்களின் மனதில் நீங்கா இடம் பெற்றுள்ளார். நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ். jaihind.